இலங்கையின் போர்க்குற்றவாளிகளை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தில் முன்னிறுத்துவதற்கான பற்றுறுதியை பிரித்தானிய தொழிற்கட்சி வெளிப்படுத்தியிருக்கிறது. பிரித்தானிய நாடாளுமன்றின் மக்களவையில் இன்று தொழிற்கட்சிக்கு ஆதரவான தமிழர்கள் அமைப்பு நடத்திய முள்ளிவாய்க்கால் நினைவு நிகழ்வில் உரையாற்றிய போது தொழிற்கட்சியின் தலைவர் கியர் ஸ்டாமர் இந்த விடயத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த ஆண்டு பிரித்தானியாவில் நடைபெறும் பொதுத் தேர்தலில் தொழிற்கட்சியை வெற்றி பெறும் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் தமது ஆட்சிக்கு பின்னர் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் தொடர்பில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் தொழிற்கட்சியின் தலைவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்திய மக்களவைத் தேர்தலில் வாரணாசி தொகுதியில் பிரதமர் நரேந்திர மோடியை எதிர்த்து போட்டியிடவிருந்த நகைச்சுவை நடிகர் ஷியாம் ரங்கீலாவின் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. எனினும் இந்த நிராகரிப்புக்கு எதிராக தாம் நீதிமன்றம் செல்லப்போவதாக ஷியாம் ரங்கீலா தெரிவித்திருக்கிறார். 29 வயதான ஷியாம் ரங்கீலா தாம் முதல் தடவையாக வேட்புமனுவை தாக்கல் செய்ததாகவும், எனினும் எவரும் தனக்கு வேட்புமனு தாக்கலின் போது சத்தியப்பிரமாணம் செய்ய வேண்டும் என்று கூறவில்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். தற்போதே அதனை பற்றி விமர்சனம் எழுவதாகவும், சத்தியப்பிரமாணம் செய்யாததன் காரணமாகவே தமது வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதாக பலரும் கூறுவதாகவும் ஷியாம் ரங்கீலா தெரிவித்திருக்கிறார். இந்தியா நிலவில் தரையிறங்கும் போது பாகிஸ்தானில் சிறுவர்கள் மரணித்துக் கொண்டிருப்பதாக பாகிஸ்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். தேசிய சபையில் இன்று உரையாற்றிய பாகிஸ்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் சியாட் முஸ்டாபா கமல் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கிறார். உலகம் இன்று வேகமாக முன்னேறிக் கொண்டிருக்கிறது. எனினும் பாகிஸ்தானை பொறுத்தவரையில் பாகிஸ்தானில் வறுமையும் பிணியும் உயிரிழப்புகளும் தொடர்கின்றன என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கராச்சியை பொறுத்தவரையில் 70 லட்சம் சிறுவர்கள் பாடசாலைகளுக்கு செல்ல முடியாத நிலையில் உள்ளனர். அதே நேரம் பாகிஸ்தான் முழுவதும் சுமார் 26 மில்லியன் சிறுவர்கள் பாடசாலைகளுக்கு செல்ல முடியாத நிலையில் உள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழக நடிகரும் அரசியல்வாதியுமான மன்சூர் அலிகானின் இன்ஸ்டாகிராம் பதிவு ஒன்று தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. மனிதன் உணர்ந்து கொள்வதற்கு இது உண்மையான ஜனநாயக தேர்தல் அல்ல, அதனையும் தாண்டி கொடூரமானது என்ற வசனத்தை அவர் தமது இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருக்கிறார். மக்களவைத் தேர்தலின் தமிழ்நாட்டின் 39 தொகுதிகளுக்கான தேர்தல் கடந்த 19ஆம் தேதி இடம்பெற்றது. இதன் போது வேலூர் தொகுதியில் சுயேட்சையாக மன்சூர் அலிகான் போட்டியிட்டார். பிரசாரத்தின் போது அவர் சுகயீனம் அடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இறுதிக்கட்டத்தில் வாக்களிப்புக்காக அவர் தமது தொகுதிக்கு திரும்பியிருந்தார். இந்த நிலையில் வாக்களிப்புகள் முடிந்த பின்னரே அவர் தமது இன்ஸ்டாகிராமில் நடிகர் கமல்ஹாசனின் திரைப்பட வரிகளை பதிவிட்டிருக்கிறார். இது தற்போது இணையங்களில் அதிகமாக பேசப்பட்டு வருகிறது.